ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம blouse கட்டிங் பார்க்க போகிறோம். blouse கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பல விதமான கட்டிங் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது blouse மெட்டீரியலை வந்து நாலாக மடிச்சுக்கிறோம். சரிங்களா? நாலாக மடித்து எப்படி வந்து நம்ம blouse கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு தேவையான அளவு வந்து மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு blouse சைஸ் எவ்வளவோ அந்த சைஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து அளவுகள் வந்து எடுத்துக்கோங்க. நான் டூ பை டூ கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி நீல வாக்கில் எப்பவும் போல் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் சைடு நம்ம சைடில் இருக்கிற மாதிரியும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரப்பகுதி ஓப்பனில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் இது ராங் ரைட் சைடாக இருக்கணும், நல்ல பக்கம். இது வந்து உள்பகுதியாக இருக்கணும். சரிங்களா? அது வந்து கவனமாக பார்த்துக்கோங்க, ஏன்னா மாறிடக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, வாங்கிட்டு வரும்போது இந்த ஃபோல்டிங் வந்து இந்த மாதிரி மேல் பக்கம் இருக்குது அப்படின்னா இதுதான் நல்ல பக்கமாக இருக்கும். சரிங்களா? அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை மாறி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சன்லைட்டில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளியராக தெரிஞ்சிடும். சரிங்களா? ரைட் சைட் ராங் சைட் மாறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நீல வாக்கில் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இப்போது கரப்பகுதியிலேருந்து தான் நம்ம அளவுகள் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கரப்பகுதியிலேருந்து ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து செஸ்ட் ரவுண்டில் வந்து சரியான அளவு அப்படின்னா பதினோரு இன்ச்சு, அந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாகவே வந்து மார்க் பண்ணிட்டு வாங்க. ஒன்றரை இன்ச்சு பதினோரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கான அளவு, பதினோரு இன்ச் வந்து சரியான அளவு. இப்போ மார்க் பண்ண இடத்துக்கு லைன் போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த மார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனோட கரெக்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஒரு லேயர் மட்டும் இப்படி ஃபோல்டு பண்ணிடுறோம். மீதம் இருக்க மெட்டீரியலை இந்த சைடில் விட்டுறோம். ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த லைனோட கரெக்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்கும் கிளாத்து, இந்த சைடு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது இதில் பேக் பார்ட், இதில் ஃப்ரண்ட் பார்ட், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கீழ் எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மடிப்பு பகுதிக்காக, பேக் பார்ட்டோட மடிப்பு பகுதிக்காக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண இடத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். நம்ம போட்ட லைன்ல இருந்து மேல் பக்கமாக பதினாலரை இன்ச் அப்படிங்கிறது சரியான அளவு. அரை இன்ச் வந்து இந்த ஷோல்டர் தையலுக்காக தேவைப்படும். சரியாக பதினஞ்சு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இடத்துல அதே போல் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு இடத்துல மார்க் பண்ணோம் இல்லைங்களா, ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நெக் வித்து. நெக் வித் அப்படின்னா இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஷோல்டரோட அகலம் அப்படின்னு பார்த்தா நான் ரெண்டே முக்கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது முக்கால் இன்ச்சு தையலுக்காக இந்த சைடு நெக் லைனுக்கும் இந்த சைடு அரை இன்ச்சும் டோட்டலாக நம்ம முக்கால் இன்ச் வந்து ப்ளஸ் பண்ணிக்குவோம். சரிங்களா? முக்கால் இன்ச்சு தையலுக்காக ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இப்போது half shoulder neck width shoulder தையலுக்காக டோட்டலாக பார்த்தோம்னா அஞ்சே முக்கால் இன்ச்சு. அந்த அஞ்சே முக்கால் இன்ச்சு அப்படியே கீழ்ப்பக்கமாக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண இடத்துக்கு இது மாதிரி லைன் போட்டுக்கலாம். நம்ம போட்ட லைனில் ஆம்கோல் லென்த்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் லென்த்தும் நான் அஞ்சே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இடத்துல இது போல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண இடத்துக்கு இது மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்கோல் ரவுண்ட் வந்து இந்த ஸ்கேல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஸ்கேல் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். அதாவது இந்த கார்னர்லேருந்து சரியாக ஒரு இன்ச் இப்படி மார்க் பண்ணி நீங்கள் வளைவுகள் எடுத்தீங்கன்னா சரியானதாக இருக்கும். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஒன்பது இன்ச் ஆம்கோல் ரவுண்டு தேவைப்படுது. எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த லைன் மேலே செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரிங்களா? நம்ம ஒரு கால் ஒரு ரெண்டு பாயிண்ட் இந்த சைடு தள்ளி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கால் இன்ச் வந்து நம்ம மேற்பக்கமாக இப்போ அஞ்சே முக்கால் இன்ச் மார்க் பண்ண பார்த்தீங்களா, இப்போ அஞ்சரை இன்ச்சாக மார்க் பண்ணி லைன் போடுற மாதிரி இருக்கும். பட் இவங்க வந்து உடம்பு வந்து ப்ராடாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால ஹைட்டை வந்து நம்ம குறைக்க வேண்டாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் உள்பக்கம் தள்ளி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து அவரவருடைய உடல் அமைப்பை பொறுத்து நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுமா தேவையில்லையாங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும். சரிங்களா? அடுத்தது பேக் நெக்கு. பேக் நெக் பார்த்திங்க அப்படின்னா ஏழே கால் இன்ச்சு மேலே ஷோல்டர்லேருந்து ஏழே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அகலம் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச் மார்க் பண்ணேன். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பேக் நெக் ட்ரா பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி வந்து வளைவுகள் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த சைடில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நாலு லேயர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது வந்து பேக் பார்ட். சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட் பார்ட் நம்மளுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிளாத் வந்து முன்ன பின்ன இல்லாமல் நேராக இருக்கணும். ஒரு கிளாத் வந்து உள்பகுதியிலையும் ஒரு கிளாத் வெளிப்பகுதியில இருந்தால் இந்த இடத்துல அளவு மாறும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் ரெண்டு கிளாத்தும் ஒரே சேமாக இருக்கா அப்படின்ட்டு. சரிங்களா? இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் பார்ட் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த இடத்த வந்து ஃப்ரண்ட் நம்ம இன்னும் அளவுகள் மார்க் பண்ணல, ஃபைனலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கலாம். நாலு லேயரையும் இந்த சைடில் கட் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இந்த செஸ்ட் ரவுண்டில் வந்து கீழ்ப்பக்கமாக போகக்கூடாது. இந்த கார்னருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்னர் நேர் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு பீஸை மட்டும் இப்படி எடுத்துருங்க. இந்த சென்டரை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு வந்து கீழ்ப்பக்கம் அளவுகள் மார்க் பண்ணணும். நம்ம ஃப்ரண்ட் நெக்கு ஹைட் அப்படின்னு பார்த்தா ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விட்த்து ரெண்டே கால் இன்ச்சு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். முன் பக்க கழுத்தை இந்த மாதிரி வளைவு வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் ஹைட்டு முன் உயரம் பதிமூணே கால் இன்ச்சு தையலுடன் சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே அந்த லைன்லேருந்து பதிமூணே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ண இடத்துக்கு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன்ல இருந்து மேல் பக்கமாக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த சைட்லேயும். அடுத்து கிராஸினுடைய அளவு அப்படின்னு பார்த்தா மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். டாட்டினுடைய அகலம் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கிராஸ் லைன் கிராஸ் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த இடத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே போல் இந்த இடத்துல டாட் மார்க் பண்ண இடத்துக்கும் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஒரு கர்வ் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல லைட்டாக வந்து டெப்த் எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் பார்ட் இல்லைங்களா, ஆக லைட்டாக வந்து டெப்த் எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணிக்கலாம். இந்த டாட் மார்க் பண்ண இடத்துல ஹேர்கட் கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த இடத்துலையும் இந்த சைடு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே போல் ராங் சைடு வந்து நோட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேர்கட் கொடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக. ராங் சைடும் நோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெடி ஆயிருச்சு. இந்த பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொக்கிப்பட்டி வீப்பட்டிக்கு மார்க் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து அப்படியே நம்ம ஃபோல்டிங் மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
எப்போவுமே நம்ம பட்டி வந்து ரஃப்பாக தான் கட் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம ஸ்டிச் பண்ணும் பொழுது தான் வந்து பட்டி மார்க் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ பட்டியும் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அடுத்து மீதம் இருக்கிற மெட்டீரியலை நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாலு லேயராக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிக்கிட்டோம். ஃபோல்டிங் சைடு மேல் பக்கமும் கீழ் கீழ் பக்கத்தில் பார்த்தா ஓப்பன் பகுதி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம். இந்த சைடில் கரைப்பகுதி இருக்கும். சரிங்களா? கரைப்பகுதியிலேருந்து பாருங்கள் முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே நம்ம வந்து லாங் ஸ்டிச் போட்டு ஹெம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து சரியான அளவு அப்படின்னு பார்த்தா எட்டே கால் இன்ச்சு, அரை இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்து எட்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண இடத்துலேருந்து மூன்றரை இன்ச் உள் பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. எட்டே முக்கால் இன்ச் வந்து சரியான அளவு, ஏன்னா அரை இன்ச் தையலுக்காக சேர்த்து மூன்றரை இன்ச் வந்து கையினுடைய கீழ் உயரம் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த சரியான அளவுலேருந்து நம்ம வந்து ஒன்பது இன்ச் வந்து மார்க் பண்ணணும் இல்லைங்களா? ஆம்கோல் ரவுண்டு அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. கீழ்ப்பக்கம் ஒன்றரை இன்ச் தையலுக்கான அளவு. அடுத்து பாருங்கள் ஸ்லீவ் ரவுண்டு, ஸ்லீவ் ரவுண்டுங்கிறது ஆறே கால். நெக்ஸ்ட்டு ஒன்றரை இன்ச் தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். கிராஸ் வைஸில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. Arm round sleeve round mark பண்ணிக்கலாம். தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல் லென்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பத்தே பத்தரை இன்ச்சு. சரிங்களா? இப்போ பத்தரையில் சென்டர் அப்படின்னு பார்த்தா அஞ்சே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச் ஒரு பாயிண்ட்டு, மறுபடியும் சென்டர். இந்த இடத்துல மறுபடியும் சென்டர், ரெண்டரை இன்ச் ஒரு பாயிண்ட்டு, ஹாஃப் இன்ச் உள் பக்கம், ஹாஃப் இன்ச் வெளிப்பக்கம். இப்போது சி மாதிரி ஒரு கர்வ் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த சைட்லையும் ஆம்கோல் வளைவு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கட் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங்கில் ஒரு ஹெர்கட் கொடுத்துக்கோங்க. அதே போல் ஆம்கோல் மார்க் பண்ண இடத்துலையும் ஹெர்கட் கொடுத்துக்கலாம். அதே போல் ரெண்டு பீஸை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து டெப்த் எடுத்துக்கோங்க. டெப்த்தை எடுத்த பகுதி ஃப்ரண்ட்டுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. ராங் சைடுங்கிறதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பீஸில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து பட்டிக்கு உள்பகுதியில் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கூட ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த மெத்தடில் மேக்ஸிமம் ஜாயிண்ட் வந்து வராது. ரெண்டாவது, இந்த இடத்துல நம்ம ஒரே ஃபோல்டு பண்ணால் போதுமானது. ஏன்னா இந்த பகுதியில் கரப்பகுதி வரும். வேறு மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்பொழுது இந்த இடத்துல பிசுறு பகுதிகள் வரும். அப்போ டபுள் ஃபோல்டு பண்ணணும். இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் அல்லது ரெண்டு பீஸ் உள்பக்கம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது நம்மளோட விருப்பம். கொக்கி piece, next next front and back. இந்த பதிவில் மெட்டீரியல் வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி எப்படி நம்ம ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் டச் பண்ணிக்கோங்க. Thank you friends.